Vijay Sethupathi அவர் பேசிட்டு இருக்கும்போது பாரு அவங்க நடிச்சு காமிச்சது எல்லாருக்குமே கோவத்தை வர வச்சிருக்கு. சொல்ல போனா விஜய் சேதுபதி அவரே, பாரு நீங்க எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அட்டென்ஷன் கிரியேட் பண்ணணும், எல்லாரும் உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? வீட்டுக்குள்ள யார் என்ன சொன்னாலும் கேட்கறது இல்ல, ரூல்ஸ மதிக்கிறது இல்ல, நீங்க பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்ப என்னன்னா நான் பேசும்போது நடிச்சு காமிச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எதுக்காக பண்றீங்க? அட்டென்ஷன் கிரியேட் பண்ண பண்றீங்களா, இல்ல நான் எதுவுமே கேட்க மாட்டேன்னு நினைச்சு பண்றீங்களா? இதெல்லாம் பொறுத்துட்டு போக நான் ஆள் கிடையாது பாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவரு ஒரு சரியான பதிலடியை கொடுத்தது பாரு அவங்களுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாயிருச்சு. சொல்ல போனா அவங்க வந்து பேசிட்டு இருக்கும்போது இப்படியெல்லாம் பண்ணது ரொம்ப தப்பு தான் பாரு அவங்க மேல. அதனாலதான் விஜய் சேதுபதி அவரு கோவப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம கம்ருதீன் அவரு வீட்டுக்குள்ள என்ன பண்றாருன்னா, பிக் பாஸ் கேமரா முன்னாடி போய் நின்னுட்டு திவாகர் அவர் இருக்கிறதுனால இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சேஃப்டியே இல்ல, பெண்கள் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, அச்சப்படுறாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படி அவர் சொல்லும் போது சுபிக்ஷா அவங்க அங்க வரும்போது நான் வந்து திவாகர் அவர்னால எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லவே இல்லை, அவர்னால வந்து எனக்கு சேஃப்டி இருக்குதா அப்படின்னு அங்க ஒரு பதிலடியை திருப்பி சொல்றாங்க. இந்த வீடியோ இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி பொய் பொய்யா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லிதான் ஒவ்வொருத்தரையும் வெளியே அனுப்புறீங்க. அதுக்கு அவங்களோட விளையாட்டை குறை சொல்லி கூட நீங்க வெளியே அனுப்பலாம், ஆனா பெண்களுக்கு இவங்கனால பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி நீங்க வெளியே அனுப்புறது தப்புங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசாதீங்க. கம்ருதீன் அவர் பண்ணது தப்பு, அவரு சொல்றதுதான் இப்ப வந்து தவறா இருக்கு, அவரை தான் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. சுபிக்ஷா அவங்க சரியான இடத்துல சரியா பேசுறாங்க. அவங்களோட கேம் இப்ப வரைக்குமே ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. கண்டிப்பா அவங்க கடைசி வரைக்கும் விளையாடணும் அப்படிங்கறதா மக்களோட ஆதரவாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் வேர்ல்ட் கார்டுல வீட்டுக்குள்ள வரனால எல்லாருக்குமே வந்து மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கு. அதுல சிவசூரியன் அவரு, திவ்யா அவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள வர இருக்கிறதா நியூஸ் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம். பிக் பாஸ் வீடு இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னுமே பரபரப்பாக போகுது. ஏன்னா இவங்க எல்லாருமே கேமை வெளியே என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டு வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பார்க்காமயே இந்த அளவுக்கு விளையாடிட்டு இருக்காங்க. இவங்க வெளியே கேமை பார்த்துட்டு போய் எப்படி விளையாட போறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுது, அதுவும் யாருக்கெல்லாம் பதிலடி கொடுக்க போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த முறை யாரு வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறது குழப்பமா தான் இருக்கு. ஏன்னா இப்ப இருக்க வரைக்குமே எல்லா போட்டியாளர்களுமே ரொம்ப சொதப்பலா தான் விளையாடிட்டு இருக்காங்க. வைல்ட் கார்டுல வீட்டுக்குள்ள போறவங்களாச்சும் நல்லா விளையாடுவாங்களா, என்ன நடக்க போகுது, இந்த கேம் அடுத்து எப்படி சூடு பிடிக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். திவாகர் அவருக்கு ஒரு பக்கம் நிறைய பேர் ஆதரவு கொடுத்தாலுமே ஒரு பக்கம் திவாகர் அவரும் வந்து இந்த சண்டைக்கெல்லாம் முக்கிய காரணமான ஒரு நபரா இருக்காரு. அவரை வந்து காமெடியா மட்டும் பார்க்காம நடக்கிற விஷயங்களை புரிஞ்சு பாருங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.